திருமலாபடி அருகே தொடர் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்த சரித்திர பதிவேடு குற்றவாளி மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் புதுக்கோட்டை பூக்கார தெருவில் வசிக்கும் லாசர் என்பவரின் மகன் சிம்சோன், வயது முப்பது என்பவர் சரி சரித்திர பதிவேடு குற்றவாளி ஆவார். இவர் கடந்த நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதே ஊரை சேர்ந்த ஒருவரை நாட்டு துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்ய முயன்றதாக திருமானூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மேற்கண்ட எதிரி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் எதிரியின் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதாலும், எதிரி வெளியே வந்தால் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடும் என்பதாலும், எதிரியை குண்டு தடுப்பு சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க கோரி திருமானூர் காவல் ஆய்வாளர் திரு குணசேகரன் அவர்கள் கோரியதன் அடிப்படையில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் ஐபிஎஸ் அவர்கள் மேல் பரிந்துரையை ஏற்று அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரத்னசாமி அவர்கள் எதிரி மீது குண்டு தடுப்பு சட்டத்தின்படி தடுப்பு காவலில் அடைக்க ஆணை பிறப்பித்து, அதன் அடிப்படையில் இன்று மேற்படி எதிரி மீது வழக்கு வழ வழங்கப்பட்ட குண்டு தடுப்பு சட்டம் ஆணை பிரதியை மத்திய சிறை காவல் அதிகாரிகளிடம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.